பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியால் உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளும். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்மை நம்பி இருக்கும்போது உமது கிருபையை கர்த்தர் அருளி செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நெருக்கங்கள், போராட்டங்கள், பாரங்கள், கர்த்தரை நம்பி இருக்கும்போது கர்த்தருடைய கிருபையை அனுப்பி நம்மளை நம்முடைய குடும்பங்கள், பிள்ளைகளை பாதுகாப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவராய், சோத்தரிக்கிற அன்பானே சுவாமி அப்பா, இந்த அருமையான நல்ல இந்த வேலைக்காம நன்றியோடுமே துதிக்கிறோமே, சோத்தரிக்கிறோமே, போற்றுகிறோமே, புகழுகிற அவியானவருமை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவியானவரே, உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய பரலோகத்தின் உம்முடைய கிருபைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, மகிழ்ச்சிகளை நீங்கள் பரிபூர்ணமாய் நீங்கள் அனுப்பி ஆசீர்வதிச்சு வழிநடத்தரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறப்பா. சத்துருவான் கொண்டு வருகிற தடைகள், கட்டுகள், சோர்கள், முறுக்குகள் எல்லாவற்றையும் நீங்கள் உடைத்து போடுங்க. உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற வல்லமைகளை காணச்செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.